கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நான் அதிகாலையிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நினைக்கும் பொழுது கர்த்தர் நம்மேல் வைத்த இரக்கம் எவ்வளவு பெரியது. இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொரு நாட்களும் நாம் தேவனுடைய இரக்கத்தின் கீழாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு தேவனுடைய இரக்கம் என்றால் என்ன என்பதை சிந்திப்போம். ரோமர் எழுதின புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசித்தோமானால் வேதம் சொல்லுகிறது, அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும் பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள். தேவனுடைய இரக்கத்தினாலே நாம் இரக்கம் பெற்றிருக்கிறோம். அவர் நம்மேல் வைத்த தயவு மாபெரும் கிருபை இவர்களின் கீழாய் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். தேவனுடைய இரக்கம் நம்முடைய சிறையிருப்பை மாற்றி உனக்கும் எனக்கும் கர்த்தர் திரும்பவும் கிரியை செய்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்தோமானால், உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்ளுவார். தேவனுடைய பிள்ளை, இந்த வார்த்தையின் பிரகாரமாக நம்முடைய சிறையிருப்பை மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆண்டவர் சொல்ல, உன் சிறையிருப்பை நான் திருப்பி உனக்கு நான் இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அருமையான தேவப்பிள்ளை, தேவனுடைய இரக்கம் இருக்கிறதுனால தான் நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை ஆசீர்வதித்து வருகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய சிறையிருப்பு மாற வேண்டுமானால் அது தேவனுடைய இரக்கத்தின் மூலமாகத்தான். நாம் பல விதத்திலே சிறைப்பட்டிருந்த நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் தம்முடைய இரக்கத்தினாலே நம்மளை மீட்டெடுத்து நமக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்ததை குறித்து நாம் வாசிக்கிறோம். என கண்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு இந்த அதிகாலை வேளையிலே இந்த தேவனுடைய இரக்கத்தை நீ பெற்றிருக்கிறாயா? கர்த்தாவே, என் சிறையிருப்பை மாற்றினீர், என் வாழ்க்கையை மாற்றினீர், அதற்கெல்லாம் காரணம் உம்முடைய இரக்கம் ஆண்டவரே, உம்முடைய மாறாத தயவு, உம்முடைய கிருபை ஆண்டவரே என் மேல் இருந்ததினாலே என்னை சிதறடித்த என் ஜனங்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தி என்னை மேன்மையாய் வைத்திருக்கிறேன் என்று சொல்ல கர்த்தர் உதவி செய்கிறார். அதே விதமாக உபாகமத்தின் புஸ்தகத்தை வாசித்தோமானால், கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரகத்தை விட்டு திரும்பி உனக்கு தயை செய்து உனக்கு இரங்கி அவரின் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடி உன்னை விருத்தியடைய பண்ணுவார். முதலாவதாய் சிதறடிக்கப்பட்ட நம்மை தம்முடைய இரக்கத்தினாலே கர்த்தர் சேர்த்து கொண்டார். இரண்டாவதாய் தேவனுடைய பிள்ளையை தம்முடைய இரக்கத்தினாலே உன்னை விருத்தியடை செய்வார். அவருடைய கோபத்தை மாற்றி நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்த நன்மைகளை நாம் அநேகருக்கு அறிவித்து தேவனை அறிந்திருக்கிறபடினாலே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் சிறையிருப்பை திருப்புவது மாத்திரம் அல்ல, உன்னை நான் விருத்தி அடைய செய்வேன் என்று சொல்லுகிறார். விழுந்து போன வாழ்க்கை மீண்டும் புதுப்பித்து தேவ சமூகத்தில் வருவதற்கு தேவன் நம்மை விருத்தி அடைய செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம் என்ன? தேவன் நம்மேல் வைத்த இரக்கம். தேவன் நம்மேல் வைத்த இரக்கத்தின் நிமித்தமாக கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, இந்த காலையிலே நீயும் நானும் இந்த தேவ இரக்கத்தை பெற்றிருப்போமானால் வேதம் சொல்லுகிற பிரகாரமாக உன் சிறையிருப்பை மாற்றுகிறவர் கர்த்தர். இரண்டாவது, உன்னுடைய வாழ்க்கையிலே விருத்தி அடைய செய்கிறவர் கர்த்தர். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த காலவெளியிலே அந்த தேவ இரக்கத்தை நீ பெற்றுக்கொள். அவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை மாற்றி இது சகல ஜாதிகளுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை மேன்மையடைய செய்வார். நீ விருத்தி அடைவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு காரணம் நாம் தேவனுடைய இரக்கத்தை பெற்றிருக்கிறோம். இந்த காலவெளியிலே எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ பிள்ளையே, நீ விருத்தி அடைய வேண்டுமானாலும் உன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற வேண்டுமானாலும் நாம் தேவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும். தேவனுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொண்டால் போதும், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். இந்த நம்பிக்கையோடு கூட இந்த நாளை நாம் தொடங்குவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையில நாங்கள் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டபடியினாலே கர்த்தாவே, நீர் எங்கள் சிறையிருப்பை மாற்றினீர். எங்களை சிறை வைத்த ஜனங்களுக்கு முன்பாக நீர் எங்களை விடுதலையாக்கி எங்களை மேன்மைப்படுத்தினீர் சுவாமி. அப்படியாய் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையை விழுந்து போன வாழ்க்கை நீர் ஆண்டவரே கர்த்தாவை ஸ்தோத்திரம் ஐயா, விருத்தி அடை செய்ததுக்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்தும் புதிய கிருபைகளை தந்து மகிமைப்படுத்தும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.